நேற்று ஒருத்தர் கேட்டிருந்தீங்க வால்வு எப்படி டைட் பண்ணுறேன்னு கமாலில் கேட்டிருந்தீங்க. ஆமாம், இது வந்து என்ன வண்டின்னா ஆக்டிவா ஆக்டிவா திருச்சி வண்டி. வால்வு எப்படி டைட் பண்ணுறேன்னு சொல்கிறேன் பாருங்க. வால்வு வந்து பிஸ்டன் டாப்பில் வச்சுக்கணும். டாப்பில் வச்சுக்கணும்னா எப்படி நம்பர் சரியாக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே. இந்த நேரத்தில் ஒன்று இருக்குது, அது கீழே ரெண்டு போட்டிருக்கு. இந்த இப்படி நம்பர் இப்படி நேராக வந்துச்சுன்னா பிஸ்டன் டாப்பில் இருக்கும். அந்த எப்படின்னாக்க இந்த மே இந்த பக்கம் வந்து மே பக்கம் ஒன்று, கீழ் பக்கம் ரெண்டு. சப்போஸ் இந்த மே பக்கம் ரெண்டு கீழே ஒன்று வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒவ்வொன்றில் நம்பர் வரும், ஒவ்வொன்றில் கோடு மட்டும் வரும். சப்போஸ் இந்த நம்பர் மாறி வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மாறி வந்து எப்படி செக் பண்ணுறாங்கன்னா இந்த இதை ஆட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக சரியான டைட்டாக இருக்கும் வால்வு. கொஞ்சம் கூட ரெண்டு வால்வையும் அசைய முடியாது, அந்தளவுக்கு டைட்டாக இருக்கும். அப்போம்போது பிஸ்டன் வால்வு இது பிஸ்டன் டாப்பில் இல்லை, அது ஆப்போசிட்டில் இருக்கும். டாப் பிஸ்டன் டாப்பில் தான் இருக்கும், மாறி வந்துருங்க. அதுக்கு என்ன செய்யணும், பிஸ்டன் கரெக்டாக டாப்பில் இருக்கா என்ன பார்க்குறதுக்கு இந்த பக்கம் மே பக்கம் ஒன்று வந்துடும், கீழே ரெண்டு வந்துடும். நம்பர் சரியாக தெரியலை. ஆமாம், ஒரு சமயம் ஒவ்வொரு ஊரில் கோடு தான் வரேன். இப்படி வச்சுக்கிட்டு பிஸ்டன் கரெக்டாக டாப்பில் இருக்கான்னு பார்க்குறதுக்கு எப்படி பண்ணுவீங்கன்னா, அந்த வால்வு இப்படி செக் பண்ணி இந்த ஆடு பற்றிலா, அதான் வால்வு செக்கு இந்த ஆடு பற்றிலா, இப்படி ஆடக்கூடாது. இப்படி ஆடினா சட்டு சட்டு சவுண்டு இருக்குது. அதாவது நல்லா நல்லா கவனமாக கேட்டுக்கிடுங்க. இந்த பற்றிலா இன்னும் நிறைய பேத்துக்கு தெரியும், நேற்று கமாலில் கேட்டிருந்தீங்க, அதுக்காண்டி ரிப்ளை பண்ணுறேன். இந்தா இப்படி ஆடுது பற்றிலா, இப்படி ஆடக்கூடாது, இந்த ஆட்டம் இருக்கக்கூடாது. ஆனால் டைட் பண்ணிவிட்டு இந்த இந்த சேக்கு இப்படி சேக்கு பண்ணி லைட்டாக சேக்கு இருக்கணும். அதான் இந்த அதான் ஆட்டும் போது என்ன செக் பண்ணும்போது வால்வு செக்கு இப்படி இப்படி செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு டைட் பண்ணிவிட்டு இந்த ஆட்டம் பண்ணணும். இந்த ஆட்டம் வந்து லைட்டாக இருக்கணும். சுத்தமாக அந்த ஆட்டம் சுத்தமாக அந்த இந்த சேக்கு இல்லாமல் டைட் பண்ணிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. திடீர் திடீர்னு வண்டி ஆஃப் ஆகி நின்றுக்கிறேன். அது உங்களுக்கு தேவையில்லாத கம்ப்ளைண்ட் இது பண்ணிடுறேன். இந்த சேக் மட்டும்தான் செக் பண்ணணும். இந்த சேக்கு வந்து சேக்கு இல்லாமல் இருக்கணும், நூல் பிடிச்சாப்பில் இருக்கணும். அது உள்ள ஒரு சீட் வச்சு செக் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்லுவேனாக்க, நான் எப்படி டைட் பண்ணுவேனாக்க, ஆனால் ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி. அது நான் அப்படி பண்ணதை ஒரு ஆள் சம்மந்தம்லாம் கமெண்ட் பண்ணார், அதனால் கமெண்ட் பண்ணார் தவறாக. அதெல்லாம் தெளிவாக சொல்கிறேன். நான் எப்படி டைட் பண்ணுவாங்க, இந்த நட்டை லூஸ் பண்ணுவேன். லூஸ் பண்ணிவிட்டு இது எவ்வளோ தூரம் ஃப்ரீயாக டைட் வாங்குதோ அவ்வளோதான். அது ஃபுல்லாக நான் டைட் செக் செக் பண்ண கூட மாட்டேன். நான் பண்ணுறது இந்த நட்டை செக் நட்டை லூஸ் பண்ணிக்கிட்டு இந்த இந்த அட்ஜஸ்ட் இருக்கு தெரியுமா, இப்படி டைட் பண்ணுவேன். அது எவ்வளோ தூரம் ஃப்ரீயாக டைட் வாங்குதோ அவ்வளோ டைட்டு, அதுக்கு மேலே வைக்கவே மாட்டேன். அப்போ டைட் நட்டை டைட் பண்ணி அப்படியே மாட்டி விட்டுருவேன், சவுண்டு வராது. நல்லா செக் பண்ணுங்க. இதில் அந்த வால்வுக்குன்னு ஒரு சின்ன சீட்டு இருக்கும், அந்த சீட்டு வச்சு நான் டைட் பண்ணுவாங்க. அது இல்லாததும் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். இந்த செக் நட்டை லூஸ் பண்ணிவிடுங்க. லூஸ் பண்ணிவிட்டு இந்த அட்ஜஸ்ட் இருக்கு தெரியுமா, சும்மா கையில் டைட் பண்ணாலும் சரி, வால்வுக்கு அது இந்த வால்வுக்கும் தனியாக ஸ்பானர் இருக்குது, இந்தா இருக்குது வால்வு ஸ்பானர் இந்தா இருக்குது. இது வச்சு இப்படி திருவுங்க. அதான் எவ்வளோ தூரம் ஃப்ரீயாக கையில் டைட் வாங்குதோ அவ்வளோதான் டைட்டு வால்வு. அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஒரு நூல் கூட போகக்கூடாது, போனால் வால்வு டைட் ஆகிக்கணும். அப்படி தான் நான் டைட் பண்ணுவேன். கரெக்டாக பொசிஷன் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அதாவது தெளிவாக கேட்டுக்கோங்க. வால்வு லூஸாக இருக்குன்னு இப்படி செக் பண்ணி பார்க்கணும். டைட் பண்ணதுக்கப்புறம் இந்த சேக்கு லைட்டாக இருக்கணும். ஆமாம், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சேக்கு இல்லைன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இன்னொன்று என்னென்னா, வால்வு ஃபுல்லாக டைட்டாக இருந்தாலும் மைலேஜும் கிடைக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மைலேஜுக்காண்டி என் வண்டி தான் இது, மைலேஜுக்காண்டி லூஸ் பண்ணிவிட்டு இப்போ டைட் பண்ண போகிறேன். அதனால என்ன பண்ணுறீங்க, மைலேஜ் கொடுக்கலனாலும் கொஞ்சம் வால்வு லூஸ் எல்லா நீங்கள் ஏர் ஃபில்டர் எல்லாம் மாற்றி சரியாக இருக்கா, அப்போ வால்வை கொஞ்சம் லைட்டாக லூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது தெளிவாக புரியும். ஆமாம், இந்த இந்த இது லேஸ் இதாக இருக்கா, இந்த பார்த்தீங்களா, இந்த இப்படி கை உள்ள போனால் தெரியல. இந்த இதில் வந்து இந்த சேக்கு இருக்குது பாருங்க, இந்தா இந்த சேக்கு இருக்கா? இப்போ டைட் பண்ணிவிட்டு இந்த சை இப்படி ஆட்டி பார்க்கணும். ஆமாம், இதான் வால்வு மீட்டர். பிஸ்டன் முக்கியமாக டாப்பில் இருக்கணும். பிஸ்டன் டாப்பில் இருக்கும் தெளிவாக அவங்களுக்கு தெரியணுமா? டாப்பில் வச்சுட்டு இந்த டைமிங்கை நே கூட நேராக வச்சுட்டு இந்த வால்வு செக் பண்ணிங்கனாக்க வால்வு லூஸாக இருக்கும். அதாவது லூஸாக இருக்கும், இல்லை கொஞ்சம் சேக்குக்கு வரும். அப்படி இருந்தால் பிஸ்டன் டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் கூட லூஸ் உள்ள சரியான டைட்டாக இருந்துச்சுன்னா வால்வு பிஸ்டன் ஆப்போசிட் டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். வால்வு டைட் பண்ணால் இந்த மாதிரி டைட் பண்ணுங்க. பிஸ்டனை டாப்பில் வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு வால்வு இப்படி சேக்காச்சுனாக்க பிஸ்டன் டாப்பில் டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை சேக்காவில் சரியாக டைட்டாக இருந்துச்சுனாக்க வால்வு பிஸ்டன் டாப்பில் இல்லை, அதாவது ஆப்போசிட் டாப்பில் இருக்குன்னு அர்த்தம். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ தான் வால்வு விஷயம். ஆமாம், எனக்கு தெரிஞ்ச தகவலை பதிவு பண்ணுறேன். நான் த நான் பதிவு பண்ணுற தகவல் எதுவுமே எல்லாமே சரி சரியான தகவல் தான். ஏன்னா எனக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் பண்ணுறேன் எப்போவுமே. அது விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கும் தெரியும்னாலும் தெளிவாக சொல்லுங்கள், நானும் அதை ஏற்றுக்கிறேன். நம்ம வாழ்வு இவ்வளோ தான் வாழ்வு வேலை.